உடம்பினுடைய வலிமை பலம் கூடுவதற்கு ஹெல்ப் பண்ணும். நல்ல எனர்ஜியா இருக்கிறதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடியது. ஸ்டாமினா, இம்யூனிட்டியை பூஸ்டப் பண்ணக்கூடியது. நம்மளுடைய எலும்பு மற்றும் மூட்டுக்களை வலுப்படுத்தக்கூடியது. இப்ப அதற்கு முன்னாடி சில விஷயத்தை உங்களுக்கு காட்ட விரும்புறேன். நிறைய பேர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, விட்டமின்ஸ் மினரல்ஸ் தானே நம்ம எடுத்துக்கிறதுலே வந்துடாதா பத்தாதா அப்படின்னு நினைப்பாங்க. பட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு பல்வேறு விதமான விட்டமின்ஸ் மினரல்ஸ் தேவை. இப்ப இங்க விட்டமின்ஸ் காமிச்சிருக்கிறேன். A, B1, B2, B5, B6, B9, B12 இப்படி நிறைய இருக்கு விட்டமின்ஸ். இப்ப நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, கொஞ்சம் விட்டமின்ஸ் எடுத்துட்டா பரவாயில்ல, ஏதாவது ஒரு விட்டமின்ஸ் பத்தலைன்னா என்ன இருக்கு அப்படின்னு தோணும். இப்போ உங்கள்கிட்ட ஒரு கேள்வியை முன் வைக்கிறேன். இப்போ இந்த மீட்டிங் அட்டன் பண்றவங்கள பெரும்பான்மையானவருக்கு அவங்க பேர் எழுதுறதும் ஏங்கிற ஒரு எழுத்தை மட்டும் எடுத்துட்டு உங்க பேர் எழுதுங்க. ஏபிசிடில 26 எழுத்து இருக்குது. ஏங்கிற ஒரு எழுத்தை மட்டும் பயன்படுத்தாம உங்க பேரை எழுத முடியுமா அப்படின்னா, மோர் தென் 90% பீப்புளோட பேரை எழுத முடியாது. ஒரு எழுத்து தானே, மிச்சம் 20 எழுத்து 25 எழுத்து இருக்கு, அதை வச்சு மேனேஜ் பண்ண முடியுமான்னா ஒரு பெரிய கேள்விக்குறி. அப்படிதாங்க விட்டமின்ஸும். அந்தந்த உறுப்புகளுக்கு தேவையான அந்த பர்டிகுலர் விட்டமின்ஸ் தேவை, அந்த மினரல்ஸ் தேவை. ஓகேங்களா? இது மைக்ரோ எலமெண்ட்ஸ், குறைச்ச அளவு தான் தேவை, ஆனா கட்டாயம் தேவை. அந்த ஊட்டச்சத்து, அந்த பர்டிகுலர் விட்டமின்ஸோ மினரல்ஸோ தொடர்ச்சியாக கிடைப்பது குறையும் போது அந்த உறுப்பு பாதிக்கப்படும். என்ன மாதிரி எல்லாம் பாதிக்கப்படும், ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு காட்டுறேன். விட்டமின்ஸ் மினரல்ஸ் டெபிசியன்சினால வரக்கூடிய பிரச்சனைகள் என்னங்கிறத பார்ப்போம். நைட் பிளைண்ட்னஸ், கண் பார்வை பாதிக்கப்படும். சில பேர்த்துக்கு இரவுல ஒழுங்கா பார்க்க முடியாது. ஓகேங்களா? இதெல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா விட்டமின்ஸ் மினரல்ஸ்னால வரக்கூடிய பிரச்சனை.
Okay sir.
தென் அனீமியா. இந்த அனீமியா அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இரத்த சோகையாக இருத்தல். ஓகேங்களா? இரத்த சோகையா இருக்கும், ஒரு அனீமிக்கா இருப்பாங்க. தென் அடுத்து ஸ்கர்வி. இந்த ஸ்கர்வி அப்படிங்கிறது பல், அதாவது ஈறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரும். ரத்தம் வடியும், ஈறுகள்ல லேசா தொட்டாலே ரத்தம் வரும். ஓகேங்களா? ஏதாவது சாப்பிட்டா ரத்தம் வரும். Because இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஊட்டச்சத்து பற்றாக்குறையினால வருது. தென் அடுத்து இயர்லி ஏஜிங், குறைஞ்ச வயசுலேயே அதிக வயசான மாதிரி தோற்றம் வருது. இதுவும் விட்டமின்ஸ் மினரல்ஸ் பற்றாக்குறையினால வருது. தென் அடுத்து அடிக்கடி சளி பிடிக்கிறது, கோல்ட் அண்ட் ஃப்ளூ அடிக்கடி. தென் அடுத்து கால்சியம் மாதிரி இருக்கக்கூடிய மினரல் பற்றாக்குறை ஏற்படும் போது ஆஸ்டியோபோரோசிஸ், அதாவது எலும்புருக்கி நோய், எலும்புகளுடைய வலிமை குறைஞ்சிரும், அடர்த்தி குறைஞ்சிரும். ஓகேங்களா? ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படிங்கிற எலும்புருக்கி நோய் வரும். தென் அடுத்து ஹேர் லாஸ், முடி கொட்டக்கூடியது. ஓகேங்களா? ஊட்டச்சத்து பற்றாக்குறையினால முடி கொட்டிரும். ஓகேங்களா? இன்னைக்கு நிறைய பேர்த்துக்கு ஹேர் லாஸ் ஆகிறதுக்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஊட்டச்சத்து பற்றாக்குறை. தென் அடுத்து நிறைய பேர்த்துக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அயோடின்லாம் பற்றாக்குறை ஏற்படும் போது இந்த கோய்டர் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வரும். இதெல்லாமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைச்ச அளவு தான் தேவை, ஆனா கண்டிப்பா தேவை. விட்டமின்ஸ் மினரல்ஸ் பற்றாக்குறையினால வரக்கூடிய ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு முன்னாடி காமிச்சிருக்கேன். இப்ப இதற்கு என்ன சார் தீர்வு? இதற்கு ஒரு அருமையான ப்ராடக்ட் நம்ம proveda கொண்டு வந்திருக்கோம். All day essential one daily ultra multi vitamins. இதுல என்ன சார் இருக்கு? இந்த ப்ராடக்ட்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓவரால் ஹெல்த்தை, இம்யூன் சிஸ்டத்தை பூஸ்டப் பண்ணக்கூடியது, எலும்புகளை வலுப்படுத்தக்கூடியது, தசைகளை மேம்படுத்தக்கூடியது, இதயத்தின் ஃபங்க்ஷன், இதயத்தினுடைய செயல்பாடுகளை மேம்படுத்தக்கூடியது, மூளையினுடைய செயல்பாடை மேம்படுத்தக்கூடியது. இதுல ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கு. பல ஹெர்பல்ஸோட பிளண்ட், மூலிகைகளின் எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து கொடுத்துருக்கிறோம். தென் அடுத்து நோ ஆடட் ப்ரிசர்வேட்டிவ்ஸ், எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவ்ஸும் கிடையாது. சரும பாதுகாப்பு, குடலினுடைய ஆரோக்கியம், இதெல்லாம் மேம்படுத்தக்கூடியது. இப்ப ஒன்று ஒன்றா டீட்டெயிலாக பார்க்கலாங்க. இந்த ப்ராடக்ட்ல அப்படி என்ன இருக்கு, முக்கியமான கீ இன்கிரீடியன்ஸ் என்ன? 13 மினரல்ஸ் இருக்கு, 15 விட்டமின்ஸ் இருக்கு, 2 ஒமேகா ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கு, 8 அமினோ ஆசிட்ஸ். அமினோ ஆசிட்ஸ் அப்படிங்கிறது புரோட்டீன், ஓகேங்களா, புரதச்சத்து இருக்கு. 7 பொட்டானிக்கல்ஸ், 7 தாவர நுண்சத்துக்கள் இருக்கு. 14 ஃப்ரூட்ஸோட எக்ஸ்ட்ராக்ட் இருக்கு, 14 பழங்கள்ல இருந்து எடுக்கப்பட்ட எக்ஸ்ட்ராக்ட் இருக்கு. இதன் அடுத்து கால்சியம் இருக்கு, இரும்பு சத்து இருக்கு, மெக்னீசியம், பொட்டாசியம், சோடியம், இப்படி பல்வேறு விதமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த 50க்கும் மேற்பட்ட நுண்சத்துக்கள் நிறைந்த ஒரு அற்புதமான ப்ராடக்ட் இந்த ஒன் டெய்லி. இந்த ஒன் டெய்லி எடுத்துக்கும் போது அன்றாட மனிதனுக்கு தேவைப்படக்கூடிய நுண் சத்துக்கள் எல்லாம் மேக்சிமம் கவர் ஆவதற்குண்டான விஷயம் இங்க இருக்கு. இந்த டேப்லெட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சாப்பிட்டதுக்கு அப்புறம் எடுக்கணும். காலையில ஒண்ணு, நைட் ஒண்ணு, சாப்பாட்டிற்கு அப்புறம் எடுக்கணும், ஆஃப்டர் மீல்ஸ், ஓகேங்களா. ஒரு அற்புதமான சப்ளிமெண்ட் இது. 18 வயதுக்கு மேல இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். பிரெக்னன்ட் லேடிஸ், அதாவது கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள் இதை எடுத்துக்க வேண்டாம். 18 டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். மித்த எல்லாரும் எடுத்துக்கலாம், 18 வயசுக்கு மேல இருக்கிறவங்க. ஓகே, இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஊட்டச்சத்து நிறைந்த ஒரு அற்புதமான சப்ளிமெண்ட். ஓகே, இன்னைக்கு மொத்தம் ஒரு 4 ப்ராடக்ட்.